இப்போ என்ன ஆச்சு இவ்வளவு பிரச்சனை இருக்குது இதை எல்லாம் தானே எழுதி பொட்டியில போட்டாங்க இப்ப சாவி தொலைஞ்சு போச்சு வேற வழி இல்ல வீடு வீடா போய் கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி என் கட்சியில சேருங்க திமுக கட்சியில் உறுப்பினர் சேருங்க இப்போ உங்களோட ஸ்டாலின் இது வரைக்கும் அவர் உங்களோட இல்ல இப்பதான் அடுத்த வருஷம் தேரல் வர்றதுனால ஒரு ஒரு நோட்டீஸ் அடித்து வீடு வீடாக வந்து விரைவில் கொடுக்கிறாங்க இருக்கிறாங்க இப்போ தான் மக்களுடைய ஞாபகம் வந்திருக்குது நாலரை வருஷத்துக்கு பிறகு உங்களுடைய ஸ்டாலின் என்று ஒரு விட் பேப்பர் அடித்து அதில் குறிப்பிட்றார் தொழில் வரி விதிப்பு புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல் குடி இணைப்பு அடிப்படை வசதிகள் பிறப்புச் சான்று இறப்பு சான்று புதிய சொத்து காளிமணி வரி விதிப்பு பாதாள சாக்கடை திட்டம் இணைப்பு சொத்து வரி பெயர் மாற்றம் கட்டிட அனுமதி இப்படின்னு நிறைய கொடுத்திருக்கிறார் எப்ப நாலரை ஆண்டு காலம் இந்த மக்கள் மீது அக்கறை வராத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் நாம சொல்லல ஏன் இத்தனை வருஷம் செய்யல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் ஏன் நீங்க மறந்துங்க அந்த மக்களுடைய பிரச்சனை நீங்களே சுட்டி காட்டியிருக்கிறீங்க நாங்க ஒன்னும் எதிர்கட்சி என்ற முறையில் நாங்க சொன்ன வேண்டுமென்றே எடப்பாடி பழனிசாமி பேசலாம்னு சொல்லுவீங்க உங்களுடைய அடிக்கப்பட்ட இந்த விளம்பர நோட்டீஸ்ல இதையெல்லாம் கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னா என்பதை திரு ஸ்டாலினே ஒத்துக்கல நாலு வருஷம் கண்டுக்கல இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற காரணத்துல இதை எப்படியாவது பேசி தந்திரமா ஓட்டுகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் அரங்கேற்றிட ஒரு நாடகம் இதே போல எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் நான் முதலமைச்சா இருந்தேன் அவர் எதிர்கட்சி இருக்கும் இருக்கும்போது ஊர் ஊரா போனார் நகரத்துல வார்டு வார்டா போனாங்க முதலமைச்சர் போனாரு துணை முதலமைப்பு துணை அமைச்சர் உதயநிதி போனாங்க திமுக சட்டமன்ற உறுப்பினர் திமுக முன்னாள் அமைச்சர் அங்கே ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன குறை இருக்குது அந்த குறைய ஒரு தாள் எடுத்து எழுதி ஒரு பெட்டி வைக்கிற பெட்டிகளை போடுங்க பெட்டியை பூட்டி சீல் வச்சு நான் எடுத்துக்கிட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சு பெட்டியை திறந்து அந்த கொடுத்த மனுவை படிச்சு பார்த்து தீர்வு காண என்ன இவ்வளவு போட்டாங்க சாவி போச்சு ஸ்டாலின் தேடிட்டு இருக்கார் சாவி தொலைஞ்சு போச்சு ஸ்டாலின் தேடிட்டு இருக்காரு ஆக எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுறாங்க என்பதை மக்களை உணர வேண்டும் அத்தனை பொய் அது மட்டும் இல்ல வீடு வீடா வந்து உறுப்பினர் திமுக உறுப்பினர் சேர்த்துறேன் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த கட்சியில யாரு வேணாலும் உறுப்பினர் சேர்த்தலாம் விரும்பலாம் அப்படித்தான் இருந்தது அந்த அந்த விருப்பப்பட்டவங்க கட்சியுடைய படிவத்தை வாங்கி பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க ஆனா திமுக மக்களுடைய செல்வாக்கு எழுந்துட்டாங்க திமுக உறுப்பினர் குறைஞ்சி போச்சு வேற வழி இல்ல வீடு வீடா போய் கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி என் கட்சியில சேருங்க திமுக கட்சியில் உறுப்பினர் சேருங்க அப்படி சேர்லீனா புதுவாக பெட்ஷெட் அதையும் நிறுத்திடுவேன் அதோட ஏதாவது நலத்திட்ட உதவி பெற்றீங்களா அதுவும் நிறுத்திடுவேன் இப்படி மக்களை மிரட்டி இன்றைக்கு திமுக கட்சி உறுப்பினர் ஆவது வெக்கேடு